சேர்த்து உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த மகப்பேறு விடுப்பு இதற்கு முன்னால் கிடைக்காதவர்களுக்கு காம்பன்சேஷன் தர வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்தார்கள். நானும் செயலாளரும் உடனடியாக சம்பந்தப்பட்ட உயர் அலுவலர்களுக்கு சொல்லி அதை வலியுறுத்திய போது அரசும் இன்றைக்கு கருணை உள்ளத்தோடு நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு இந்த மகப்பேறு விடுப்பு எடுத்தவர்களுக்கு அந்த பணப்பயன் என்பது வழங்கப்படும் என்று இன்றைக்கு அறிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதேபோல் இந்த அரசு பொறுப்பேற்றதும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 14,000 ரூபாய் என்றிருந்த சம்பளத்தை 18,000 ரூபாயாக உயர்த்தினார்கள். 18,000 ரூபாயாக உயர்த்தி அனைவருக்குமே வழங்கப்பட்டது. அதில் ஒரு 400-500 பேருக்கு சரியான ரெக்கார்ட்ஸ் இல்லாத காரணத்தினாலும் டிஎம்எஸ், டிஎம்இ போன்ற அலுவலகங்களின் வாயிலாக அவர்களுக்கான பதிவேடுகள் பராமரிப்பதில் கொரோனா காலத்தில் அதில் பெரிய அளவிலான நிர்வாக சிக்கல் இருந்த காரணத்தினாலும் ஒரு 400-500 பேருக்கு அந்த தொகை போய் சேராமல் இருந்தது. இந்த சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் சரி, இங்கே உரையாற்றிய சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் சரி, தொடர்ந்து அதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இது ஒரு 2 ஆண்டு காலமாகவே இந்த 400-500 பேருக்கு விடுபட்டு போனவர்களுக்கு இந்த 4000 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நாங்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதன் விளைவாக யாருக்கெல்லாம் அது விடுபட்டு போனதோ அந்த விடுபட்டு போனவர்களுக்கெல்லாம் அந்த 4000 ரூபாய் வழங்கப்படும் என்பதையும் அவர்களுடைய கோரிக்கைகளின் பிரதான கோரிக்கைகளில் ஒன்றான அதையும் ஏற்கிறோம். அதேபோல் 2 நாட்களுக்கு முன்னால் பேசும்போது இன்னொரு செய்தி சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் காணொலி வாயிலாக சொன்னது, அப்படி இதுவரை வழங்கப்படாமல் ஏற்கனவே அது வழங்கப்பட்டதற்கு பிறகு பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் எவ்வளவு பேர் என்று கண்டறிந்து அவர்களுக்கு இத்தனை நாட்களும் கணக்கிட்டு அதை தர வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு இந்த ஏற்கனவே பணியாற்றிய காலத்தில் விடுபட்டு போன அந்த 4000 ரூபாய் சம்பளத்தையும் இன்றைக்கு தருவதற்கு அரசு முன்வந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் பணியில் அமர்த்தப்பட்டவர்கள் ஏறத்தாழ ஒரு 3260 பேர் கொரோனா காலத்தில் பணியில் அமர்த்தப்பட்டார்கள், தற்காலிக செவிலியர்கள். இந்த தற்காலிக செவிலியர்களை பொறுத்தவரை இந்த 3660 பேரில் ஏற்கனவே பல்வேறு நிகழ்ச்சிகளின் வாயிலாக அவர்களையெல்லாம் இந்த ஒப்பந்த அடிப்படையிலான செவிலியர்கள் துறைக்கு அவர்களை மாற்றம் செய்தோம். கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்கள் அந்த 2 மாதம் 1 மாதம் கொரோனாவுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கிற 36 மாநிலங்களிலும் உடனடியாக வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த பேரிடர் காலத்தில் பணியாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் பணியாற்றிய காலம் ஒரு மாதமோ 2 மாதமோ 6 மாதமோ கவலை இல்லை. அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகுதான் 3260 பேரில் 2146 பேர் ஒப்பந்த செவிலியர்கள் முறையில் இன்றைக்கு அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் விரைவில் இந்த பணிமூப்பு அடிப்படையில் பணி ஆணைகள் கிடைக்கவிருக்கிறது. அதில் ஒரு 724 பேர் கம்யூனல் ரொட்டேஷன் செய்யப்படவில்லை என்கின்ற புகார் இருந்தது. பொதுவாகவே தற்காலிக பணியாளர்கள்